நம்ம குலசாமி நமக்கு கொடுக்கிற சுகமான 10 வரங்கள். அது என்னங்க வரங்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? எல்லாமே குலசாமி தாங்க. குலதெய்வம் தான் எங்களை காக்கும் அப்படின்னு நம்புறாங்கல்ல, அவங்களுக்கு கண்டிப்பா இந்த வரங்கள் கிடைச்சிருக்கும். சரி, நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். வரம் என்ன வரம்? குலசாமி என்ன வரம் அப்படின்னா, பொன்னையும் பொருளையும் வைரத்தையும் வைதூரியத்தையும் அள்ளி கொடுக்கிறது வரம் அல்ல. இப்ப நான் பகிர்ந்து கொள்ள போறத என்னுடைய தனிப்பட்ட உணர்வுகளைத்தான். அன்பர்கள் அவங்க சாமி அவங்களுக்கு என்ன கொடுத்துச்சு அப்படிங்கிறத உண்மையான நிகழ்வுகளை வச்சு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல் வரம் என்ன அப்படின்னா, தன்னுடைய பெத்த பிள்ளைகளுக்கு கிடைக்கிற கல்வி, கல்வி செல்வம் இருக்கு பார்த்தீங்களா, அது அழகா கொடுத்துரும். தலைமுறை தலைமுறையா கஷ்டப்பட்டிருப்பாங்க. என்னுடைய பாட்டன், என்னுடைய தாத்தன், என்னுடைய அப்பன் எல்லாம் கஷ்டப்பட்டாங்கங்க. யாருமே அரசு வேலை இல்லை, யாருமே ஒரு பெரிய ஒரு இடத்துல கை நிறைய சம்பளம் வாங்கலை, எல்லாருமே கூலி வேலை செஞ்சாங்க அப்படிங்கிற நிலையை மாத்தோம். எப்படி மாத்தோம்? அந்த கும்பல இருக்கிற அந்த பிள்ளைக்கு நல்ல ஒரு கல்வியை கொடுத்து அரசு வேலையா அல்லது பெரும் தனியார் வேலையா, கை நிறைய சம்பளமா அல்லது சொந்த தொழிலை அந்த இடத்துல அமைக்கிற அளவுக்கு அந்த ஒரு கல்வி செல்வத்தை அள்ளி கொடுக்கிறதா தன்னுடைய குல மக்க கும்புல இருக்க பிள்ளைகளுக்கு அள்ளி கொடுக்கிறதா முதல் வரம். சரிங்க, இரண்டாவது வரம் என்ன? இரண்டாவது வரம் என்ன அப்படின்னா, அந்த குலதெய்வ கும்புகளுக்கு கிடைக்கப்படுற அந்த வாரிசு விருத்தி. வாரிசு விருத்திங்கிறது எல்லாருக்கும் அமைஞ்சிடாதுங்க. முன்னோர்கள் தோசை இருந்துச்சு அப்படின்னா கூட அந்த வாரிசு நமக்கு அவங்களுக்கு கிடைக்கப்படாது. அப்ப அந்த முன்னோர்கள் தோஷத்தை நீக்கி அவங்க வர்ற அந்த கர்மாக்களை அவங்க வணங்குற சாமி வாங்கி அவங்களுக்கு அந்த வரத்தை கொடுக்கும். அப்பதான் அவங்களுக்கு அந்த வாரிசு விருத்தியை கொடுக்கும். இதுதான் ரெண்டாவது வரம். சரி, மூணாவது வரம் என்ன தெரியுமா? அந்த கும்புகள்ல அந்த குல மக்களுக்குள்ள அந்த சாமி அவங்க மேல தொட்டு அவங்க மூலமா அருள்வாக்கு சொல்றது, அவங்களுக்கு சாமியாடி அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறது. நானே உனக்குள்ள இறங்கி இந்த மக்களை காத்து நிக்க போறேன், உனக்கு ஒரு சில அதிகாரங்களை கொடுக்க போறேன் அப்படிங்கிற அதிகமான பொறுப்புகளை கொடுக்கறத மூணாவது வரம். சரி, நாலாவது வரம் என்ன தெரியுமா? நல்ல உடல் ஆரோக்கியம், அச்சம் இல்லாம தைரியமா உண்மையான சத்தியமான வழியில நீ என்னைக்கு வரணும், ஆசை பேராசைகளுக்கு மதிமயங்கிற கூடாது அப்படின்னு பெத்த பிள்ளை பிறந்த பிள்ளையிலிருந்து இப்ப வரைக்கும் அவங்கள வளர்த்தெடுத்து கொடுக்கிற அந்த வரம் தான் நான்காவது வரம். சரிங்க, அஞ்சாவது வரம் என்ன தெரியுமா? ஏப்பா ஏய் நீ ஏன் கலங்குற, இந்தடா நான் கொடுக்குறேன்டா, நீ என் எல்லைக்கு வா, உன்னால முடிஞ்சதை செய்யு, திருப்பணியை செய்யு, எனக்கு தொண்டு செய்ய அப்படிங்கிற அன்போட உரிமையோட அவங்கள அந்த எல்லைக்கு அழைக்கும். எல்லாத்துக்கும் கிடைச்சிடாது. ஒரு கும்பல இருக்காங்க அப்படின்னா, ஒரு 1000 பேர் இருக்காங்கன்னா அந்த 1000 பேர்கள்ல ஒரு 5 பேர் 10 பேருக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துரும். என் வீட்டை நீ சரி செய்யு, உனக்கு நான் அந்த அதிகாரத்தை கொடுக்குறேன், உனக்கு அந்த உரிமையை கொடுக்குறேன், நீ வந்து நான் இருக்கிற குடியிருக்கும் வீட்டை நீ பார்த்து பார்த்து எனக்காக சரி செய்யுங்கிற அந்த திருப்பணி இருக்கு பார்த்தீங்களா, அதுவுமே வரம் தான். சரி, 5வது வரம். 6வது வரம் அப்படி என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், பில்லியா சூனியமா செய்வினையா ஏவலா, எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்த்து நின்று சண்டையிடுற ஒரு சில சாங்கியங்களை அவங்களுக்கு கத்துக் கொடுக்கும். யாருக்கு? அந்த குல மக்களுக்கு, அந்த குல மக்கள்ல சாமியாடுற சாமியாடி பெருமக்களுக்கு. அந்த சாமியே நின்று ஒரு ஒரு வைத்தியத்தை செஞ்சா எப்படி அதுல இருந்து அவங்கள காத்து கொடுக்கும், ஒரு சில வினைகளை அதுல இருந்து எடுத்து பிடுங்கி அவங்களை எப்படி காத்து கொடுக்குங்கிற மாதிரி ஒரு மருத்துவர் மாதிரி, ஒரு வைத்தியச்சு மாதிரி, ஒரு தாய் போல அவங்களுக்கு அந்த சாங்கியங்களை அந்த வித்தைகளை சொல்லி கொடுக்கும், அள்ளி கொடுக்கிற வரம் தான் 6வது வரம். சரிங்க, 7வது வரம் என்ன? குலதெய்வம் நமக்கு கொடுக்கிற வரங்கள்ல 7வது வரம் என்ன அப்படின்னா, யாருக்கும் சொல்லி கொடுக்காத அந்த குலதெய்வ வரலாறு, பிறந்த கதை, வளர்ந்த கதை, பட்ட பாடு, தெய்வத்தோட நிலை, தெய்வம் எப்படி இருக்கு அப்படின்னு எல்லாத்தையும் படம் போட்டு யாருக்கிட்டையும் சொல்லிடாதுங்க. அது ஒரு ரகசியம். அந்த ரகசியத்தை யாருக்கு சொல்லி கொடுக்கும் அப்படின்னா, யாரெல்லாம் உண்மையும் நீதியும் நேர்மையும் சத்தியமுமா இருக்காங்களோ அந்த மக்களுக்கு நான் பிறந்து வளர்ந்து வந்த கதை இதுதான் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லி கொடுக்கும், காட்டி கொடுக்கும். அதான் 7வது வரம். பெரும் அதிசயங்க. மனுஷனுக்கு மீறின செயல். நம்ம சாமி ஆதியிலிருந்து இப்ப வரைக்கும் அந்த தெய்வம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சாதாரண மனுஷன் அறிஞ்சிக்க முடியுமா? முடியாது. ஒரு சில மேன் மக்களுக்கு அந்த தெய்வம் அந்த வரத்தை கொடுத்து அவங்கள அறிய வைக்கும், தெரிய வைக்கும், புரிய வைக்கும். இதுதான் 7வது வரம். சரி, 8வது வரம் என்ன தெரியுமா? யாராலும் செய்ய முடியாத, யாராலும் நடத்த முடியாத ஒரு பெருங்காரியத்தை நம்மளை வச்சு செய்ய வைக்கும். இந்த பிரச்சனைக்கு, இந்த செயலுக்கு, இந்த தடங்களுக்கு, இதுக்கு இவங்க தான் சரியான ஆளுன்னு அவங்கள கைபிடிச்சு அங்க கூப்பிட்டு வரோம். எங்க அந்த எல்லைக்கோ அல்லது தேவையான இடங்களுக்கு அவங்கள கைபிடிச்சு அழைச்சு, நீ நின்று இதை சரி பண்ணு, உன் கூட நான் நிக்கிறேன் அப்படின்னு நிழலாக இப்படி உடல்ல சரிபாதியாக நின்று பிரச்சனைகளை அவங்க மூலியமா சரி பண்ணும். அதன் மூலியமா குலமக்களை காக்கும், குலமக்களுக்கு நல்லது செய்யும். இதுதான் 8வது வரம். சரி, 9வது வரம் என்ன தெரியுமா? இது மட்டும் இந்த தலைமுறையில எப்படி இந்த மக்களை கட்டி காக்குறாங்களோ இதே மாதிரி அடுத்த தலைமுறைக்கும் அதை கட்டி காக்கணும் அப்படின்னு அடுத்த தலைமுறைகளை செதுக்கும், உருவாக்கும். அந்த தெய்வ சக்தியை, குலதெய்வத்தோட மேன்மையை, அந்த குலதெய்வத்தோட பண்பை எல்லாத்தையும் அடுத்த தலைமுறை பிள்ளைகளை 10, 15, 20ன்னு எல்லாத்தையும் உருவாக்கும்.
அப்பதான் அந்த எல்லையை கொண்டு செலுத்த முடியும். அடுத்த தலைமுறையை ஆரோக்கியமா உருவாக்கி கொடுக்கும். இதுதான் 9. இது வந்து கும்புக்கே மகிழ்ச்சி, கும்புக்கே கிடைக்கிற பெரும் பாக்கியம். எல்லா குடும்பத்தில இருந்து ஒரு ஆளை எடுக்கும், அவங்களுக்கு அந்த அடுத்த தலைமுறை பிள்ளைகளை வளர்த்தெடுக்கும், சொல்லி கொடுக்கும். இதுதான் 9வது வரம். சரி, 10வது வரம் என்ன? குலதெய்வம் நமக்கு கொடுக்கிற 10வது வரம் என்ன தெரியுமா? எல்லாத்தையும் விட முதன்மையா இருக்கிறது என்ன தெரியுமா? இதா காலத்துக்கும் காலத்துக்கும் என்னைய விட்டு நீ விலக கூடாது, நான் தான் உனக்கு அப்படிங்கிற அந்த ஒரு நிலைய அவங்க கிட்ட கொடுத்துரும். எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த மதம் மாறுறது, அதே சமயம் அந்த தெய்வத்தை மறக்கிறது, அந்த தெய்வத்துக்கு தேவையான செயலை செய்யாம இந்த தெய்வம் இதுதான் நம்ம சாமி, இது நம்மளை காக்கும், மலையம்பிட்டு சாமி, இந்த சாமி நம்மளை காக்குற சாமிய நாம காத்து நிக்கணும் அப்படின்னு ஒரு குடும்பமா, எப்படி தந்தை தாய் மகன் பிள்ளைகள் இருக்காங்கல்ல, அந்த தெய்வத்தோட அந்த எல்லையில அண்ணன் தம்பி ஆத்தா மக அக்கா தங்கச்சி தெய்வங்கள் இருக்குல்ல, அத்துணை தெய்வங்களையும் கட்டி காக்குற பொறுப்பு அந்த குலமக்க கும்பலர்கள் எல்லாத்துக்கும் கொடுத்துரும். நான் என்ன நடந்தாலும் இந்த எல்லையை விட்டு வெளியே போக மாட்டேனப்பா, என் பிள்ளைகளை நான் காத்து நிற்பனப்பா, நீங்க அப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த குடும்பத்துல இருக்கிற அந்த ஒரு பொறுப்பை அந்த குலமக்க கையில கொடுத்துரும். இது எல்லாத்துக்கும் பொதுவா எல்லாத்துக்கும் கிடைக்கிற வரம். இதுதான் 10வது வரம். நான் அறிஞ்சதை, என்னுடைய உணர்ந்ததை, நான் கேட்டதை நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.